இப்போ இந்த ரெண்டு நாட்களாகவே என்னென்னா திருப்பரங்குன்ற மலையை பற்றி தான் இருக்குது. ஏன்னா திருப்பரங்குன்ற மலையத்தில் தீபம் எங்கே ஏற்றுறது அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பண்ணுறாங்க. இவங்க சொல்கிறது நூறுக்கு நூறு வருஷமாக தான் ஏற்றலை அப்படின்ட்டு. அந்த வரலாற்றை அடித்து பா பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேற்பட்டது. இன்றைக்கி ஊடகங்களில் போல சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போ எப்போ ராஜராஜ சோழர் காலத்துக்கு முன்னாடியிலேருந்து எப்போ எப்படி இருந்துச்சு கொண்டுச்சுன்னு எல்லாமே தெரியும். அப்படின்னு வரும்போது என்னமோ இப்போ போய் இப்போ நம்ம போன வருஷம் எடப்பாடி ஆட்சியால் ஏற்றிக்கிட்டு இருந்த மாதிரி இப்போ போய் புது புதுசாக வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் தான் அதை நிப்பாட்டிட்டுன்ற மாதிரி வந்து திமுக அரசு வந்து இந்து இந்துக்களுக்கு வந்து எதிரியாக இருக்குது, எதிர்ப்பாக இருக்குது அப்படின்னா என்ன ஒன்றும் தெரியலையே. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி முதலமைச்சர் முத்துவேல் ஸ்டாலின் வந்துட்டு என்னை கேட்டால் ஆயிரக்கணக்கான கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்துக்கங்க, திருச்செந்தூர் எடுத்துக்கங்க, பழனி எடுத்துக்கங்க, எண்ணற்ற முறையும் நீங்கள் கோயில் சொல்லுங்கள், எல்லா கோயில்லையுமே இன்னைக்கு முதலமைச்சர் வந்துட்டு தான் இன்னைக்கு சொல்கிற அப்பா இந்துக்களுக்கு எதிராக எது கும்பாபிஷேகம் நடத்துகிறாரு? ஒன்றும் புரியலையே. அப்போ உங்களோட நோக்கம் என்னென்னா, நாங்கள் யாருக்கும் எதிரானவரும் இல்லை, அது இஸ்லாமியராக இருந்தாலும் சரி கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, எம்மக்களும் எம்மதமும் எங்களுக்கு சம்மதம் தான். நாங்கள் இன்னைக்கு எதுக்கு நான் வந்து எங்களோட இன்னைக்கு வந்து நீங்கள் சொல்லுவீங்கல்ல பூஜை அறைன்றது சாமி முறை இடத்துல இருந்து எதுக்கு பேசுகிறேன்? ஏன்னா நீங்கள் வந்து எங்களை பேரை சொல்லி இந்துக்கள்ன்ற பேரை சொல்லி நீ வந்து இங்கே அரசியல் நோக்கத்தோடு கொண்டு வந்துக்கிட்டு இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒன்று கலவரத்தை பண்ணிட முடியாதா அப்படின்றத நோக்கம்தான். முத வந்து கிடா வெட்டுறதை பற்றி பிரச்சனை, கிடா வெட்டினா என்ன அப்படின்ற மாதிரி போய் வந்துச்சு. கடைசியில் எப்பயும் நடந்துக்கிட்டு இருக்கதானே இது, நடந்துக்கிட்டு இருக்கதை நடக்கக்கூடாதுன்ற, நடக்காத நடத்தணுன்ற. அப்போ அது யார் எதிர்ப்பானார்கள்? நீதிமன்றம் சொன்னால் அங்கே உடனே செய்யணும் எதாக இருந்தாலும் அப்படின்னா, நீதிமன்றம் மக்களுக்கானதா இல்லை மக்கள் வந்து நீதிமன்றத்துக்கானவர்களா? மக்களுக்கான நீதிமன்றம், நீதிமன்றத்துக்கான மக்கள் இல்லைல்ல. மக்கள் இங்கே ஒரு பிரச்சனை வரும், கலவரம் வரும்னு தெரிஞ்சால் அதை வந்து அரசு வந்து அதை தடுக்கத்தானே பார்க்கணும். ஓ, நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா நீதிமன்றம் நாளைக்கு ஹெச் ராஜா தலையில் வந்து தீபத்தை கொளுத்துங்கன்னு சொல்லுது. நான் சொல்கிறேன் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஒரு நீதிபதி வந்து ராஜராஜா தலையில் தீபம் ஏற்றுக்க அப்படின்னா ஏற்றிடலாமா? நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு நீதிமன்றம் போய் ஹெச் ராஜாவை போய் கைது பண்ண சொல்லிச்சு, ஹெச் ராஜா வந்து கைதாகிட்டாரா? நீதிமன்றமே மயிராகுது அப்படின்னாரு. ஆடிட்ட குருமூர்த்தி என்ன சொன்னார்? நீதிமன்றத்தை நீதிபதிகள் என்ன சொன்னார்? நீதிபதிகள் ஃபுல்லாமே அரசியல்வாதியை காலில் விழுந்து பதவி நீதிபதி ஆகுறாங்க அப்படின்ட்டு. அப்போ எந்த இதுவும் உங்களுக்கு பரல, எந்த நீதிபதியும் கண்டடிக்கல, இந்த பாஜக சங்கிகள்லாம் பொங்கி எழுகலை, குருமூர்த்தி மேலே எந்த ஒரு வழக்கும் போடலை. இது மக்கள் ஒரு கலவரம் வரக்கூடாது, இது நாங்களாம் ஒற்றுமையாக இருக்கிறது. என்னை கேட்டால் எனக்கு எண்ணற்ற நண்பர்கள் இஸ்லாமிய நண்பர் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. நாங்கள் போகிறத அவங்க தடுக்க மாட்டோம், அவங்க போகிறத நாங்கள் தடுக்க மாட்டோம். என்ன இருக்குது எனக்கு?
நாங்கள் எங்கேயும் போகிறதுக்கு கூடாதா? நீங்கள் என்னென்னு சொல்கிறேன்னா அங்கே போய் சிக்கந்தர் மலை, அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்தில் இருக்க தூணில் தான் கொளுத்தணும்னா இது என்ன இது? அப்போ நான் சொல்கிறேன் இல்லை, ஹெச்ராஜா தலையில தான் கொளுத்தணும், நயினார் நாகேந்திரன் தலையில தான் தீபத்தை ஏற்றணும். எனக்கு ஒரு நான் இந்து தான், நான் உனக்கு கொளுத்தணும் விளக்கு போட்டால் எனக்கு ஒரு நீதிபதி ஒரு சாதகமாக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாரு, வச்சுக்கிடுவோம் சாதகமாகவே தலையில் ஏற்றுங்க. எத்தனை வருஷம் ராஜராஜா தலையில் ஏற்றலை, எனக்கு ஹெச்ராஜாவே இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு என்னோட நோக்கம். ஏன்னா கலவரக்காரங்க இங்கே இருக்கக்கூடாது, நாடு கடத்தணும். ஏன்னா ம மண்ணுக்காண்டி போராடணும்னே வெள்ளைக்காரன் நாடு கடத்தினான் மருதுபாண்டியர் காலத்தில், சின்ன மருது மாயனால நாடு கடத்தினாங்க. இன்னைக்கு உங்களை கடத்தாமல் வச்சிருக்கிறது தான் பெரிய கேள்வி. ஏன்னா நீங்கள் ஒன்றிய அரசு அதிகாரம் உங்கள்கிட்ட வச்சிருக்கீங்க. நீதிபதிகள் ஃபுல்லாக உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் கூட அவங்க பதவி முடிஞ்ச ஒருபாடு வந்து ஆளுநர் ஆகிறாங்க, இது எம்பி, ராஜ்யசபா எம்பி ஆகிறாங்க, எண்ணற்ற அரசு துறையில் உயர் அதிகாரியாக வராங்க சட்டத்துறையில். அப்போ என்ன அர்த்தம்? உச்ச நீதிமன்றத்துக்கு மேலே ஏதாவது ஒரு பதவி இருக்கா? ஜனாதிபதிக்கு பதவி இருக்கிறது உச்ச நீதிமன்ற நீதிமன்ற. அப்புறம் அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன இருக்கு? நாங்கள் உயர்நீதிமன்றம் நாங்கள் சொன்னதான் கேட்கணும், நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க. இது மக்கள், அதான் கேட்குறேன், மக்களுக்கான சட்டமா சட்டக்கான சட்டத்துக்கான மக்களா? இது மக்களாட்சி நடக்குதா இல்லை சட்டத்தின் ஆட்சி நடக்குதா? மக்களாட்சிக்கு தானே சட்டம் எல்லாமே. மக்களை ஒதுக்கிட்டு தப்பு பண்ணா கேளுங்க, கலவரம் நடக்க விடாம தடுக்கிறான்ற கேட்குறீங்கன்னா நேற்று அந்த காவல்துறை அதிகாரி சரியான உண்மையிலேயே அவருக்கு பாராட்ட சொல்லணும். ஏன்னா எந்த அதிகாரியாக இருந்தால் கூட அந்த இடத்துல அப்படி செஞ்சிருப்பாரான்னு தெரியல. நான் அனுமதிக்க முடியாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அது நீதி உடனே சொன்னால் நாங்கள் வந்து இந்திய துணை இராணுவத்தை கொண்டு வந்து எங்கள் நீதிமன்றத்துக்கு இருக்காங்கல்ல, அந்த துணை அந்த இராணுவத்தில் உள்ள அவங்களுக்கு சம்பளம் யார் போடுறா? எங்கள் வரி பணத்தெல்லாம் சம்பளம் கொடுக்குது இல்லை ஒன்றிய அரசு கொடுக்குதா? நாங்கள் மொட்டை வரி கணக்கு சரி முதல்ல இங்கே திருப்பி கொடுக்குறியா? எங்களுக்கு முப்பத்தஞ்சு காசு கட்டணும்னா எங்களுக்கு எவ்வளோ கொடுக்குற? நான் ஒரு ரூபா கட்டினா முப்பத்தஞ்சு பைசா கொடுக்குற நீ. அதே பத்து பைசா அஞ்சு பைசா கட்டுறவனுக்கு நீ ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குற. அப்போ என்ன அர்த்தம்? இது யாருக்கானது? ஒன்றும் இல்லையே நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? அது அங்கே தொட்டு இங்கே தொட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து மதத்துக்கு நாங்கள் அதே பாதுகாவலர். நானும் அந்த ஆறு படை பயணம் போகிறேன், இன்னைக்கு வேலை வச்சுட்டு பேசுறேன்னு அர்த்தம். இதுவரை மூணு மூணு பயணமாக நான் போய் ஆறு படை பயணம் தங்கி இருந்து சாமி கும்பிட்டு வரேங்க. வருட வருடம் இந்த வருஷம் இந்த டிசம்பர் இருபத்தி நாலு கிளம்புறோம். அப்போ நாங்கள் போய் நாங்கள் கும்பிட்ற யாரும் தடுக்கலை இல்லை. நீ போய் நீ போய் என்ன நாளைக்கு போய் ஒரு இதில் போய் என்ன இஸ்லாமியர்கள் போய் உங்களுக்கு தடுத்தாங்களா யாராவது போகிறத? போகிற போக்குல எதுவாக இருந்தாலும் ஒரு எதிர்ப்பு என்னன்னா, மற்ற மாநிலத்தில் ஃபுல்லாக பண்ணி பார்த்தியே, தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியல, இங்கே எதையாச்சும் பண்ணணும். மதுரையில் மதுரைக்காரனே உன்னை செருப்புல அடிச்சு வெட்ட போகிறாங்க. ஏன்னா மதுரைக்காரன் ஓரளவு தான் பொறுமையாக இருப்பான். நாங்கள் பக்கத்து மாவட்ட சிவகங்கையாக இருந்தாலும் கூட எங்களுக்கும் தெரியும் என்ன, நாங்கள் அன்னைக்கு வெள்ளைக்காரனை எதிர்த்து போடும்போது தென் மாவட்ட தென் மாநிலங்கள்லேருந்து தென் மாவட்டங்கள்லேருந்து தான் அதிகமாக போனது. வெள்ளைக்காரனுக்கு ஒன்று நீங்களா போனீங்க, சாவுக்கார எலி கொடுத்துட்டு வெளியே வந்தவளுக்கு நீங்கள்லாம் தைரியமாக நின்று நீங்கள் நின்றாளுகளா? நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்களேன், ஒரு ஒரு நேரத்தில் ஒரு நேரம் முருகனே உங்களை வேலை வச்சு குத்துனாலும் குத்திடுவார். அப்படித்தான் நடக்க போகுது. இந்த வேலை வச்சு கஜராஜாவை தான் குத்த போறாரு முத, இந்த சங்கி கூட்டத்தை தான் குத்த போறாரு. ஏன்னா முருகன் பேரை சொல்லி பண்றிய வருங்க. அப்போ நீங்கள் மற்ற மாநிலம்லாம் முருகன் கோயில் கட்டுங்களாடா பாப்பா. முருகனுக்கு இவ்வளோ அக்கறையாக இருக்கீல்ல, முருகன் தமிழ் கடவுள் தானே. நீங்கள் சொல்கிற மொத்தத்தில் க இது ஒன்று நீ கடவுள் ஒத்துக்கிறீல்ல, நீ எல்லா மாநிலத்திலும் முருகன் கோயில் கட்டு கட்டி கும்பாசியம் பண்ணி எல்லா இடத்துலையும் செய்ய பார்ப்போம். எங்கே போனீங்க நீங்கள் இவ்வளோ நாளா? எதையாச்சும் ஒன்று பண்ணி இந்த தேர்தல் வருதுன்றக்காண்டி இந்த தேர்தலில் முதல் திருப்பரங்குன்றத்திலான பிரச்சனை வந்துச்சு. திருப்பரங்குன்றத்தில் போது ஜெயிச்சு காட்டுங்கடா முதல். நீங்கள் ஜெயிப்பிலான போகும்போது நீ அயோத்தியில் போய் கட்டினீங்க, அயோத்தியில் ஏன்டா தோத்திய? நாற்பது ஐம்பது வருஷமா அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணும் கட்டணும் நீ இல்லை கட்டினீ இல்லை, ஏன் தோத்தீங்க? ஏன்னா அங்கே உள்ள மக்களுக்கே தெரியும் இவன் வந்து வெறுப்பை விதைக்கிறாங்க, இவங்க மக்களுக்கானவர் இல்லை, இது எப்படியாவது ஒன்று பண்ணணும்னு பார்க்குறாங்க அப்படின்ட்டு. அதனால தான் அங்கேயே தோத்திய. நீ நல்லா செஞ்சிருக்கணும், அங்கே ஜெயிச்சிருக்கணும்ல. இன்னைக்கு பாண்டையில ரங்கராஜ் பாண்டையெல்லாம் உட்காந்துட்டு பேசுகிறாப்புல, நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா அதை செஞ்சுட்டே ஆகணும். ஆ நீதிமன்றம் சொன்னாச்சுன்னா நீதிமன்றத்தில் போய் அதை நீதிமன்றம் என்ன சொன்னாலும் கேட்ட முடியுமா? மக்களுக்கான நீதிமன்றம் இது. நீதி அரசு பார்த்தாலும் கேட்குறேன் நான். ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா கேளு. நீ சும்மா போய்கிட்டு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாண்டே சொல்றாப்புல, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ஏற்றிருக்காங்கல்ல அவர் கணக்குக்கு நூறு வருஷமா தானே ஏற்றல, அப்போ அதுக்கு முன்னாடி ஏற்றிருக்காங்களே நூறு வருஷமா. ஒன்று சொல்கிறாங்களே நீங்கள் ஐயருக்கு தலையில் யார் நூறு வருஷமா ஜோதி ஏற்றல இப்போ ஏற்றுவான். நீங்கள் தான் புனிதர் க கடவுளோட மறுபிறவி ஆச்சுல, உங்களுக்கு ஒன்றும் எரியாதுல, தலை எரியாதுல, தலையில் ஒரு சூடத்தட்டை கொட்டி தீ தீயை பற்ற வைப்போம். நீங்கள் தான் சாமியோட வந்து மறு உருவமாச்சே. அப்படிலாம் இல்லை, யாரே ஏற்றுனாலும் தலை பிடிச்சி எரியும். சாமின்றது தன்னை மீறின ஒரு சக்தி. அதுவும் வழிபாடாது. அல்லாவை கும்பிடுவாங்க, இயேசுவை கும்பிடுவாங்க, நாங்கள் முருகனை கும்பிட்றோம், இந்த வீட்டிலேயே சிவனை வச்சு கும்பிட்றோம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொல்லி நாங்கள் வழிபட வர்றோங்க. எங்களை வந்து நீ இந்துக்களுக்கு எதிரியானு கொண்டு வராத. திமுக வந்து இந்துக்கள் இத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்காது. தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே அதிக கும்பாபிஷேகம் நடத்துறது இப்போ நடக்கிற முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் தான் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்துக்களுக்கு எதிரான எதுக்காக பண்றாரு? தடுத்து அவர் எல்லைச்சாமியா நிற்கிறாரு. நம்ம சொல்றோம்ல பிஜேபி எதுக்கு வரக்கூடாதுன்னு. நீ வராம இருக்கும் போது நாங்க இங்க தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி காவலர் முத்துவேல் ஸ்டாலின் இருக்கும் போதே எப்படி இருக்குன்னா, நீ இப்ப எடப்பாடி இருக்கும்போது கொளுத்திருக்கியா? நீ எடப்பாடி இருந்தா நினைச்சா ஆனால் நீ விட்டுருப்பாப்புல, நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னு சொல்லி காவல்துறையை போட்டு தடுத்து செஞ்சிருப்பாப்புல. அதுக்கு தான் நாங்கள் சொல்றோம். இன்னைக்கு எடப்பாடி முழு சங்கியா மாறி நிற்கிறாப்புல. அம்மையா ஜெயிலில் இருக்கும்போது இது பண்ணப்பட்டிருக்க மாட்டாங்க. அவர்கள் வந்து அவங்கள அந்த அம்மா இதெல்லாம் பண்ணாது. அவங்க முழுக்க முழுக்க சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட மக்களுக்கு எதிரானது எதுவும் செய்ய மாட்டாங்க. கிடா வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க கோயிலில். அவங்க அம்மா அந்த அம்மா இந்த கதைக்கு போனாங்க பார்த்தீங்களா, கிடா வெட்ட கோயிலில் வெட்டக்கூடாதுன்னு தோத்தாங்க. திருப்பி பயந்து வாபஸ் வாங்கினாங்க. சரி நாளைக்கு வந்து பாண்டி கோயில் இதே மதுரை பாண்டி கோயிலில் கிடா வெட்டுவான்.
ஹெச் ராஜாவும் நயினார் நாகேந்திரன், வானதி வானதி சீனிவாசன், அந்த நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் வந்துருங்க, வாங்க கிடாக்கறி சாப்பிடுங்க. நீங்களும் இந்து நானும் இந்து தானே, கிடா நானே என் சொந்த காசில் வெட்டுறேன், வா கறி சாப்பிட்டு போ, நான் இந்துக்கள் தானே, நான் இந்து தானே, நாங்கள் கிடா வெட்டுறோம் சாப்பிடு. அப்போ இதிலே ஒற்றுமை இல்லையா? ஏன்னா எந்த டயத்தில் எங்களுக்கு சாமி கும்பிடணும், மாலை போட்டுருக்க டயத்தில் நாங்கள் கவிச்சு சாப்பிடாம இருப்போம், மற்ற டயத்தில் கிடா கறி சாப்பிடுவோம், எல்லா எல்லா இதுவும் மாட்டுக்கறி கூட எல்லாம் சாப்பிடுவோம். அது எங்களோட எதுவுமே. நீ இப்போ நீ மாடை வெட்ட மாடை ஆடு வெட்டக்கூடாதுன்றீல, மாடு நாங்களும் தெய்வமாக நினைக்கிறோம். அப்புறம் சரி நான் கூட மாட்டுக்கறி சாப்பிட, நீ எதுக்கு மாட்டுக்கறி எதுக்கு ஏற்றுமதி பண்ணுற? இப்போ இந்தியாவில் வந்து அதிக மாட்டுக்கறி ஏற்றுறது யாரு? இந்த ஒன்றிய மானங்கட்ட மோடி அரசு தானே ஏற்று ஏற்றுமதி பண்ணுது. அப்புறம் நீ இதுக்கு மாடை ஃபுல்லாக மாடு செத்தோன்னே எல்லாத்தையும் அடக்கம் பண்ணி புதைங்க, அது எதுக்கு நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி பண்ணுற? அப்போ யாருக்கு எப்படி சொல்கிற பாரு. அப்புறம் ஒரு நோக்கம், நாங்கள் சாமி முறை அது அவங்களோட வழிபாடு என்ன பண்ணி நீ எதுக்கு பண்ணுறத? உன் தலையில் வந்து உனக்கு கிடா வச்சு உன் தலையை வெட்டினாங்களா? கிடா வெட்டக்கூடாது. இன்னைக்கு இவ்வளோ இத்தனை நாள் இல்லாமல் இந்த இப்போ புதுசாக வந்து தேர்தல் டயத்தில் வந்து போன வருஷம் கூட வாயை புத்திக்கிட்டு இருந்திய. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த ஒரு இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அங்கிட்டு மோடி ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒன்றியத்தில் மோடி வந்தோடனேயே முதவே இந்த ஒரு ட்ரிப்பு ஒரு இதை கலவரத்தப்பெல்லாம் கொண்டு வந்து பார்த்தாங்க. ஒன்றும் இல்லைங்க. அப்பையிலேருந்து ஆரம்பிச்சாங்க சில சில இதுகளை. ஆனால் நீ இதே இதே இது திருப்பரங்குன்றம் சம்மந்தப்பட்டதுக்கு இதே நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அப்போ நீங்கள் எதுவும் கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்குது, அவங்கெல்லாம் இந்துக்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. அப்பையிலேருந்தே இவங்க விதை போடுறாங்க, பார்த்துக்குங்க. அப்போ பதினோரு வருஷத்துக்கு போனாங்க, நடக்கலை. இப்போ கடைசி இப்போ ஒரு முயற்சி பண்ணு பார்ப்போம். ஏன் அப்போ அதிமுக காலத்தில் நடக்கல, இப்போ எப்படி நடக்கும்? அதிமுக காலத்திலே நீ பண்ண முடியல. ஏன்னா அன்னைக்கு உள்ள நீதிபதி சொன்னார்ல. இப்போ நீதிபதி சொன்னால் என்ன சொன்னாலும் கேட்கணும்னா இது என்னது இருக்குது? நீதிபதின்றது மனிதர்கள் தானே, அவங்க தப்பே செய்ய மாட்டாங்களா? நீதிபதி சொல்லி அவர் ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு, இன்னைக்கு நிலைமைக்கு வர அது ஸ்டேவார் வாங்குற வர நீதிமன்றம் சொல்றதே அதே அது நீங்கள் எப்படி காவல்துறை தடுக்க முடியும் அப்படின்னா, நாளைக்கு நீதிமன்றம் என்ன கொடுத்துச்சுனாலும் அதை நான் சொன்னேன், ஹெச்ராஜா தலையில் வச்சு கொளுத்த சொன்னால் நீதிமன்றம் சொல்லிச்சுன்னா கொளுத்திடுவோமா? என்ன நீங்கள்லாம் வந்து நீதித்துறை பண்ணுறது நீங்கள் என்ன கடைப்பிடிச்சிருக்கீங்க? முல்லைப்பெரியார் அணையில தண்ணி திறந்து நீதிமன்றம் சொல்லிச்சுன்னா நீங்கள் திறந்து விட்டுருக்கீங்களா? அந்த மாநில அரசு கேட்டிருக்கா? ஏன்னா மக்களுக்கு இதுன்னு அவன் அங்கே பிரச்சனை வரணும்னு நினச்சி அவன் செய்ய மாட்டான். அப்போ இங்கே ஒரு கலவரம் வரும்னு சொல்லி இன்னைக்கு எல்லைச்சாமி மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தடுக்கிறாங்கன்னா அது உங்களுக்கு எரியுது. அவர் எப்படி திறந்துடுறாரு, இந்துக்களுக்கு எதிரானவர் இருக்காரு அப்படின்ட்டு. வா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிற்கிறீங்கள, நெல்லு அதிமுக நெல்லு, நாங்கள் சொன்ன மாதிரி இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெல்றோமா இல்லையா மாத்திரம் பாரு, அன்னைக்கு கேளு, அண்ணே அதோட வாயை பொத்திட்டு உட்காந்துடுறியா? போற போக்குல என்ன வேணும்னாலும் பேசலாம், என்ன வேணும்னாலும் செய்யலாம்னா அதுக்கு நீ கர அரசியல் ரீதியா பேசு. நீ வந்து இன்னைக்கு வந்துக்கிட்டு இந்துக்கள்ன்ற பேர் ஒரு கோரியில வந்து நாங்களாம் சாமி முறை என்னெல்லாம் ஒருத்தன் கேட்குறான், நீங்க எல்லாம் பிஜேபிக்கு வரலாம், நல்லா சாமி முறையில் ஏன் சாமி முறையில் பிஜேபிக்கு தான் இருக்கணும்னு இருக்கா? நான் நாம் தமிழர் இருந்து விலங்கின டயத்தில் என்னைய இதே அவர் இன்னைக்கு மேப்பல் சத்தி அவர் அப்போ வரல பிஜேபிக்கு, என்னைய கூப்பிட ஒருத்தன், நீங்கள் வாங்க உங்களுக்கு வண்டி வீடு வீடு நீங்கள் வாடகை வீட்டில் தானே இருக்கீங்க, உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருவோம், கார் வாங்கி கொடுத்துருவோம், உங்களுக்கு நீங்கள் மாவட்ட தலைவராக போய் சிவகங்கை மாவட்ட தலைவர் பொறுப்பே வாங்கி கொடுக்குறோம், உங்களை ஒரு ஆளு இங்கே இங்கே கட்சி வந்து வளர்க்கணும், நீங்களாம் நல்லா சாமி கும்பிட்ற ஆளு, ஏண்டா என்ன கொள்கை இருக்குது? பொறுப்பு கொடுத்தா எந்த கட்சிக்குமே உட்காந்துருவாங்க. இன்னைக்கு திமுக அடிப்படை உறுப்பினர் தான். இன்னைக்கு திமுக பேசுறேன்னா நான் நாம் தமிழர் மாவட்ட செயலாளர் இருந்தாலும் கூட இன்னைக்கு இன்னைக்கு நான் சும்மா உறுப்பினர் தானே. இன்னைக்கு வந்து எனக்கு துடிக்குதுல, நீ ஒரு மாவட்ட தலைவர் பதவி தாரம்ன்றது வேணாம்னு சொல்றதுக்கு வரேன். அப்ப நான் எனக்கு ஒரு நாளைக்கு இறப்பு வரும். இருக்கிற வரல எல்லாத்தையும் எல்லாரும் சமம்னு நினைக்கிறவங்க எல்லாரும் மக்களுக்கானதை வாழ்ந்து போகணும். எப்படி வாழ்ந்துறேன்? இன்னைக்கு கார் வச்சிருக்கேன், பெரிய வீட்டில் வச்சிருக்கேன், அரசியல் உயர்ந்திருக்கேன்னா மண்ணுக்குள்ள போகாம வானத்தில் போய் நிலால அடக்கம் பண்ணிடுவோமா? உங்களெல்லாம் போகிற போக்குள்ள எதையா இருந்தாலும் வச்சுக்கிட்டு எதை ஆசை காட்டாது. ஆசைக்கு அடங்காதவனு இருப்பேன், நேர்மையான ஆள் இருப்பேன். நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் என்னை மறாலும் நீ விலை வாங்க முடியாது. எங்க பதவி ஆசை காட்டுறது வந்து வாங்க மாவட்ட தலைவர் நாங்கள் தி பிஜேபியில் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. எங்கே இருக்க எப்படி இருக்கணும்லாம் இல்லை, எல்லாரும் மண்ணுக்குள்ளே தான் போக போகிறோம். அம்மையார் ஜெயலலிதா காட்டல காசா? அந்த அம்மையார் எங்கே படுத்திருக்காங்க? அம்மையார் ஜெயலலிதா பற்றி யாராவது பேசுறீங்களா நீங்கள் ஏதாச்சும்? இரும்பு பெண்மணி, தைரியமான பெண்மணி, நீதிமன்றம் தானே சொல்லுச்சு குற்றவாளின்னு சொல்லி. அந்த அதிமுக காரன் யாராவது எடப்பாடி போல ஒத்துக்குருவானா? நீதிமன்றம் சொல்லிடுச்சுடா குற்றவாளி முதல் குற்றவாளியே ஒன்றுன்ட்டு ஏற்றுக்கிறீங்களா? தைரியமான பெண்மணி, வீர பெண்மணி. யார் ஊழல் வழக்கில் இன்னைக்கு அந்த அம்மையார் இருந்தால் உள்ளதே இருந்திருப்பாங்க. சசிகலாமா ரெண்டாவது தான், முதல் இருந்திருப்பாங்க. அதை பற்றி ஒன்றும் பேச மாட்டேன். ஆனால் திமுக ஊழல் செஞ்சுச்சு. ஊழல் சொன்னால் எந்த இதில் வழக்கில் ஊழலில் போய் தண்டிச்சாங்க நீதிமன்றம்? எந்த நீதிமன்றம் சொல்லிச்சு? சும்மா ஒரு கோர்ட்டை போய் போய் இவங்களா ஒரு வழக்கை போட்டோடனே அவங்க குற்றம்னா இப்படி பொய்யான பிரச்சாரம் பண்ணாதீங்க. அந்த முருகன் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. திருப்பரங்குன்றம் நாங்களும் சொல்கிறோம் முதல் படை வீடு. நாங்கள் ஆறு படை போயும்போது முதல் போகிறது திருப்பரங்குன்றத்துக்கு தான். இந்த வேலை மொதமாக திருப்பரங்குன்றத்தை சாமி கும்பிட்டோம். என்ன இந்த பாருங்க, எண்ணற்ற வேலை வீட்டில் வச்சிருக்கேன். வேலை கொண்டு ஆறு படையில வச்சு சாமி கும்பிட்டு தான் கொண்டு வந்து வீட்டில் வைப்பேன். இதே வேலை வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். இதே திருப்பரங்குன்ற முருகனே உங்களுக்கு அழிவு, உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தெல்லாம் அழிவு போறிய. திருப்பரங்குன்ற முருகனே உங்களை கண்டிப்பாக இறைவன் ஒன்று இருக்காருன்றதை நம்புகிறோம், இந்த பிரபஞ்சம் இருக்குன்றதை நம்புகிறோம். நிச்சயமாக இன்னைக்கு சொல்கிறேன், இந்த இப்படி நின்ற புள்ளா அவனுக்கு ஒரு நல்ல சாவே வராது அவங்களுக்குலாம். அந்த முருகனே உங்களுக்குலாம் அவங்களுக்கு சொல்லுவாங்க நரகம்ன்றது நீ நம்புறீல, அந்த நரகத்துக்கு தாண்டா நீங்களாம் போவீங்க. ஏன்னா ஒற்றுமையாக இருக்கிற வந்து நீ பிரிக்கணும்னு நினைக்கிறவாரு. கடவுளுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்டா. கடவுள்ன்றது நம்ம மனசாட்சிக்கு தான். பிரபஞ்சமே பிரபஞ்சத்துக்கு சூரிய பகவானை கூட கும்பிட்டுட்டு போகலாம். ஒருத்தர் காளியத்தால் கும்பிடுவாங்க, மாரியத்தால் கும்பிடுவாங்க, நாங்கள் முருகனை கும்பிட்றோம், சிவனை கும்பிட்றோம். ஒருத்தர் பிள்ளை பிள்ளையாரை கும்பிடுவாங்க, ஒருத்தர் இவரை ஐயப்பனை கும்பிட்றாங்க. ரொம்ப அவங்களுக்கு எல்லா சாமியும் கும்பிட்டாலும் இஷ்ட தெய்வமாக ஒருத்தர் வச்சுக்கிடுவாங்க. எந்த சாமி கும்பிடலாம், தாய் தப்பனை கும்பிட்றவன் இருக்கான், அது அல்லாஹ் கும்பிட்றாங்க, இயேசுவை கும்பிட்றாங்க. உங்களுக்கு எங்கே வலிக்குது? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இதே நேற்று அன்னைக்கு எழுதிட்டாங்கல்ல, அங்கேயே கோயிலில் நிர்வாகம் தானே ஏற்றிருக்கு, அந்த ஜோதியை ஏற்றிருக்காங்கல்ல, உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஏன் இங்கே ஏற்றலை? இங்கெல்லாம் ஏற்ற முடியாது, தற்கால ஏற்ற முடியாது. வேணும்னா ஹெச் ராஜாவை கூட்டிட்டு வாங்க, இதே திருப்பரங்குன்றத்தில் ஹெச் ராஜா தலையில் வேணும்னா கொளுத்துவோம். அது கேட்போமே. அங்கே அவ்வளோ நடந்துச்சு, யாராவது மக்கள் யாராவது மக்கள் கை தட்டினாங்க. உங்களை கைது பண்ணோடனே மக்கள் கை தட்டுறான். இன்னைக்கு சமூக வலைதள பாருங்க, இந்த ஆர் எஸ் சங்கி கூட்டம் மட்டும், இந்த எடப்பாடி அடிமை கூட்டம் மட்டும்தான் நீதிமன்றம் சொல்லி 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 சொல்லிக்கிட்டு இருக்கோம். மற்ற எவனா வாயை தர மக்கள் ஃபுல்லாக சந்தோஷப்படுறான், இவங்களை பிடிச்சி வெளியே விழாதியன்ட்டு. நான் சொல்றேன், ஹெச் ராஜா வெளியே விடக்கூடாது. மனித குலத்துக்கே எதிரானவன் ஹெச் ராஜா, மானங்கட்ட ஹெச் ராஜா. இந்த மானங்கட்ட ஒன்றிய மோடி அரசு இது ஃபுல்லாக வேடிக்கை விட்டு நீதிபதிகளை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு நீதிபதி நீங்க போட்டு பண்ணுது. இங்கே திருப்பி ஒரு கட்டத்துக்கு எங்களால் அதை தள்ளாதிய. நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மதிச்சு நடக்கிறோம். அரசியலமைப்பு சட்டம்ன்றது மக்களுக்கானதுதான். ஆனால் நீங்கள் சட்டத்தை நீங்கள் மாற்ற நினைச்சவன். அம்பேத்கர் படம் எதுக்கு அதுலலாம் இருக்குன்னு நினைக்கிறவங்க நீங்களாம். அம்பேத்கரை பற்றி பேசுறவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சும்மா போற போக்குல எதாவது பேசிட்டு போனீங்கன்னா நிச்சயமா மக்களாலக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அதிமுக அவங்களோட கூட்டணி வச்சதுனாலேயே அந்த பிஜேபியோட சங்கி கூட்டங்களோட யார் யாரு கூட்டணி வைக்கிறானோ அவனை புல்லா நிச்சயமா அந்த வேல் மேல வச்சுட்டு சொல்றேன், நீங்க கட்டுத்தொகை கூட வாங்க மாட்டீங்களா? நீங்க டெபாசிட் இழக்க போறீங்க, கட்டுத்தொகை வாங்காம அசிங்கப்பட போறீங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சரியா நம்ம வேலை பார்த்தோம்னா, நீங்க சொல்ற சரியா புள்ளி வரத்தோட வேலை பார்த்தா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எடப்பாடி தொகுதியிலேயே எடப்பாடி தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா வேலை பார்த்தா. நான் சொல்றேன், இதே இந்துக்கள் ஒற்றுமையா இருக்கு வேலை பார்த்தோம்னா. ஏன்னா நம்ம இன்னைக்கு வர்றதை நம்ம கலவரமா மாத்திரம் நினைக்கிறேன், நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு நாங்கள் தீபாவளிக்கு சாமி நாங்கள் பலாரம் சுட்டோம்னா கொண்டு போய் இஸ்லாமியர் கொடுக்குறோம், இஸ்லாமியர் பிரியாணிகள் கொடுக்குறோம், உங்களுக்கு என்ன வலிக்குது? கிறிஸ்துமஸ் வரும்போது அவங்களுக்கு எங்களுக்கு கேக் கொடுக்குறாங்க, நாங்கள் அதே மாதிரி பொங்கலுக்கு வந்துச்சுன்னா பொங்கல் கொடுக்குறோம், உங்களுக்கு என்ன வலிக்குது? சும்மா போற போக்குல இங்க இது கலவர பூமியா மாத்தினீங்கன்னா நீங்க செருப்படி தானே பட்டு போறியா. நிச்சயமா அந்த வேலு வேலுண்டு வினையில்ன்ற மாதிரி இந்த வேலே நிச்சயமா சங்கி ராஜாவையும் இந்த சங்கி கூட்டங்களையும் சங்கிக்கு ஆதரவா இருக்க எடப்பாடி பழனிசாமி பேரை பேசிக்கிட்டு பழனிசாமி பேரை வச்சுக்கிட்டு சங்கி கூட்டங்கள்ல போய் நிக்கிறவாரு தமிழக மக்களுக்கு எதிரானதா? அந்த மக்களே இந்த தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவனை போற்றி சிவன் இருக்காரு அவரு. அந்த சிவனோட சூலாயத்துல உங்களுக்கு வெளுத்துமடா. இன்னைக்கு சாமி மட்டும் தான் உங்களை பேசிக்கிட்டு இருக்கேன். காலையில காலையில எந்திரிச்சு இன்னைக்கு சாப்பிடாம உட்காந்து உங்களை திட்டிக்கிட்டு இருக்கேன்டா. உங்களை உட்காந்துக்கிட்டு எதுக்குடா பேசணும் உங்களை பேசணும்?